ஹுதைபியாவுடைய உடன்படிக்கை ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டு ஜுல்காதா மாதம் பிறை ஒன்றில் நடந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிரத்தி நானூறு சஹாபாக்களுடன் தன்னுடைய மனைவி உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களையும் கூட்டிக் கொண்டு ஹஜ் செய்யும் எண்ணத்தில் ஜுல் ஹுலைஃபாவை அடைந்து அங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜுக்காக நியத்து வைத்து கொண்டு செல்கிறார்கள். எழுபது ஒட்டகங்களையும் தன்னுடன் எடுத்துச் சென்றார்கள். ஆனால் குறைஷிகள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் சஹாபாக்களையும் ஹஜ் செய்ய விடாது தடுத்து நிறுத்தினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்துணை தூதுவர்களை அனுப்பியும் கூட அவர்கள் அதற்கு இணங்கவில்லை. கடைசியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இந்த இடத்தில் உடன்படிக்கை செய்தார்கள். குறைஷியர்களுடைய எல்லா உடன்படிக்கைகளுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இணங்கி கையொப்பம் இட்டார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த உடன்படிக்கை எழுதி முஹம்மது ரசூலுல்லாஹ் அல்லாஹுடைய தூதர் என்பதாக கையொப்பமிட்டார்கள். அதற்கு குறைஷிகள் முஹம்மது ரசூலுல்லாஹ் அல்லாஹுடைய தூதர் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், முஹம்மத் பின் அப்துல்லா அல் அப்துல்லாவுடைய மகன் முஹம்மது என்று எழுதுங்கள் என்று சொன்னார்கள். அதற்கும் கோமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இணங்கி முஹம்மத் பின் அப்துல்லா அப்துல்லாவுடைய மகன் முஹம்மது என்பதாக எழுதுங்கள் என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் கொந்தளித்தார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வருடம் நாம் திரும்பிவிடுவோம் என்று கூறிவிட்டு தலைமுடியை சிரைத்து தன்னுடன் கொண்டு வந்த எழுபது ஒட்டகங்களை குர்பானி கொடுத்தார்.